முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கம் கணபதி நமக. முருகா சரணம், கந்தா சரணம். ஓம் சௌம் சரவண பவாய நமக. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று 2026 ஆங்கில புத்தாண்டு பிறப்பு. இந்த 2026 புத்தாண்டிலே அன்பர் அனைவரும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேர்விட்டு மூங்கில் போல் உற்றம் சுற்றம் கூடி வாழை போல் வாழையடி வாழையாக வம்சம் விருத்தியாகி ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களும் நீங்காது பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவாராக. இந்த புத்தாண்டிலே ஸ்ரீ விசாக ஜோதிடம் இரண்டாவது வருடத்தை காலடியில் எடுத்து வைக்கிறது. இது ஒரு சிறிய முயற்சியாக தொடங்கப்பட்டது. இதற்கு ஆதரவு அளித்த அன்பர்கள் அனைவருக்கும், ஆதரவு அளிக்கப் போகிற அன்பர்கள் அனைவருக்கும், எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டில் நீங்களும் புது புது முன்னேற்றங்களை பெற்று, புது புது செல்வங்களை பெற்று, புது புது சந்தோஷங்களை பெற்று மகிழ்வீர்களாக என்று வாழ்த்தி நாம் இந்த பதிவை தொடங்குகிறோம். இன்று விசுவாச வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2026 ஜனவரி 1ஆம் நாள், வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நீங்கள் உங்களுடைய பேச்சிலே ஒரு அனுபவம், முதிர்ச்சி தென்படும். உங்களுடைய பேச்சிற்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்கள் பேச்சுக்காகவே சில பேர் உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். பேச்சினால் எல்லோரையும் கவர்ந்திருப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய தனவரவு, பணவரவு, பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது சில செலவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதோடு அதனால் உங்களுக்கு வருமானமும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. வாகன வசதிகள் மாற்றம் பெற்று புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வசதி வாய்ப்புகள் கூடும். ஆடம்பரமாக செலவு செய்வதை தவிர்த்தால் அதுவும் ஒரு உபரி வருமானமாக உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு பணமழை பொழியும் நாள். ரிஷபம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
உங்களுடைய மனபலம் அதிகரிக்கும். அதுதான் மிக முக்கியம். பணபலம் இல்லாட்டாலும் தேகபலம் இல்லாட்டாலும் மனபலம் இருந்தால் இந்த உலகில் எதையும் சாதிக்கலாம். ஆகவே இன்று உங்களுடைய மனபலம் அதிகரிக்கிறது. தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணமழை பொழியப் போகிறது. கொடுக்கல் வாங்க நன்றாக இருக்கும், சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அது எல்லாமே ஒரு பண விடையாக மாறும், அதாவது பணபலமாக மாறும். அது உறவினர்களால் சிறு சங்கடங்கள் வந்து சேரும். வாகன பராமரிப்பு செலவு கூடும். வசதி வாய்ப்புகளில் சிறிது சங்கடங்கள் தோன்றும். தாய் தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகளை வரலாம். நிர்வாகத்தில் சில கோளாறுகள் ஏற்பட்டு கவலையை கொடுக்கும். எந்த காரியத்தையும் நிதானமாக செய்வது என்று நன்மையை கொடுக்கும். நண்பர்களை எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. பெண்களிடம் கவனம் கண்ணியமாக நடக்க வேண்டும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு தொழிலில் உங்களை அடையாளப்படுத்தி கொள்ளும் அளவிற்கு முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் இன்று அவர்களோட கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த புத்தாண்டை ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக நீங்கள் தொடங்கும் வகையில் நடந்து கொள்வது உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக கடந்து செல்ல உதவி புரியும். மிதுனம், உங்களுடைய பேச்சிற்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்கள் பேசி பேசிய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். ஏதாவது ஒரு இடத்துல காரியம் நடக்கணும்னா நீங்கள் பேசினா போதும், போகக்கூட வேண்டாம். ஒரு ஃபோன் எடுத்து பேசி ஹலோ என்ன நம்ம விஷயத்துல இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா டாரம் ஒத்துக்குவாங்க. சகோதர கருத்து வேறுபாடு ஏற்படும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் சிரமங்கள் ஏற்படும். நிர்வாகத் திறமை அதிகரித்து வசதி வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், கூட்டாளிகள் எல்லாம் வந்து சேருவார்கள். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்ந்து நட்பு வட்டம் விரிவடையும். திட்டமிட்ட காரியங்களை துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். பெண்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்து உயரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் லாப வருமானங்களை அதிகரித்து காண ஏற்பாடுகளை செய்வீர்கள். பேரும் புகழும் உண்டாகும். லாபங்கள் அதிகரிப்பதால் முதலீடுகளை சிறப்பாக செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். ஒரு புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். பணி செய்யும் இடத்தில் பணி அழுத்தம் கூடும். அதற்கு காரணம் உங்களுடைய நிர்வாக பிரச்சனை தான். அதாவது கரார் கண்டிப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீங்கள் இழுத்து போடுற மாதிரி ஆகிடும். அதனால் அவரவர் வேலையை அவரை கொண்டு செய்விப்பது தான் நிர்வாக திறமை. அதை திறம்பட செய்து கொள்ளுங்கள்.
பதறாமல் காரியங்கள் செய்தால் வேலைப்பளு கூடாது. கோபதாபங்களை குறைத்து கொண்டால் பிரச்சனைகள் வராது. பெண்களிடம் கவனம் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குவீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் இன்று செய்து தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் இருந்த இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றி காணப்போகிறீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். சமூகத்தில், அந்நியர் சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் நிர்வாகத் திறமையால் உங்கள் விருப்பங்களை சாதித்துக் கொள்வீர்கள். சகோதரர்கள், நண்பர்கள், பெண்கள் எல்லாம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. தாய், தாய் வழி உறவினர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் இன்று வளமாக இருக்கப் போகிறீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். கன்னி, செல்வாக்கு அதிகரிக்கும். அதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். குழந்தைகளால் பேரும் புகழும் பெறப்போகிறீர்கள். உறவினர்களால் நன்மை உண்டு. வாகன வசதிகள் கூடும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அந்நியர்களால், வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு தொழிலில் அழுத்தங்கள் ஏற்படலாம். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றி பெறும். ஒரு புனித யாத்திரையை மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களுக்கு தொழிலிலும் உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைகிறது. துலாம், தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் தோன்றும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை, மனோபலமும் அதை சமாளித்து வெற்றி காணும் வகையில் இருக்கிறது. உங்கள் நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். சகோதரர்கள், பெண்கள், நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதுவும் பெண்களிடம் மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் பணி அழுத்தங்கள் கூடும், பணி சுமைகள் கூடும். அதையெல்லாம் புதிய யுக்திகளை கண்டாண்டு வெற்றிகளை காணப்போகிறீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடன் கோபதாபத்தை குறைத்து கொண்டால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம், சமூக அந்தஸ்து கூடும். சமூகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு அங்கீகாரம் உண்டாகும். அதனால் செல்வாக்கு கூடும். அதிகாரிகள் ஆதரவு, மூத்தோர்கள் ஆதரவு, அனுபவஸ்தர்களுடைய வழிகாட்டுதல், இது போன்ற விஷயங்களால் உங்களுடைய செயல்கள் இன்னும் திறம்பட செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். பேச்சில் கொஞ்சம் கண்டிப்பு, கராரை குறைத்துக் கொள்வது, கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நண்பது. நண்பர்கள், பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகள் புரிவீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தனுசு, தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் விமர்சனத்திற்கு உள்ளாகும். அதனால் எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். ஆகவே இன்று புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை செய்ய முயற்சி செய்யாதீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். வசதி வாய்ப்புகள் கூடும். வாகன பராமரிப்பு செலவு கூடும். குழந்தைகள் செயல்பாடுகள் உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. மகரம், நீங்கள் விரும்பிய மாற்றங்கள் எல்லாம் செய்து முடித்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தெளிவாக திட்டமிட்டு விருப்பங்களை நிறைவேற்றுவதால் சமூகத்தில் அந்தஸ்து கூடும். புதிய வியாபாரம், புதிய வணிகம் எல்லாம் உங்களை வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளிகள், முதலீட்டாளர்கள் உங்களை நாடி வருவார்கள். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. தாய், தாய் வழி உறவினர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். நல்ல விஷயங்கள் வர, நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமம் ஏற்படும். கடின உழைப்பும் கடின முயற்சியும் இன்றைய தாரக மந்திரமாக நீங்கள் எடுக்க வேண்டி வரும். விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வதால், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். கும்பம், திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். உங்கள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும். தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். உறவினர்கள் எல்லாம் உங்கள் மனமறிந்து நடப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருந்தாலும் சில எதிர்ப்புகள், பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலை செய்யும் இடத்தில் பணி அழுத்தம் கூடும். குழந்தைகள் செயல்பாடு உங்களுக்கு திருப்தியை தரும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வண்டி வாகனம் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலில் உங்களுடைய வாக்குக்கு நல்ல ஒரு மரியாதை உண்டாகும். தொழிலில் பேசி பேசி என்ற காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சீண்டலோ ஊடலோ விளையாட்டுக்காக கூட வேண்டாம். கண்ணாடி போல் அவர்களை கையாள வேண்டிய காலகட்டத்தில் இருப்பதால் அவர்களிடம் இயல்பாக, யதார்த்தமாக, உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பூர்வ புண்ணிய பலத்தினால், பூர்வீகத்தில் உள்ள சொத்துக்களினால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயம் உண்டாகும். பூர்வீகத்தை விட்டு வந்தவர்கள் பூர்வீகத்தை செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலையில் பணி சுமை அதிகரிப்பதால் மனம் விரக்தி அடையும். தியானத்தின் மூலம் மனதை ஒருமைப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தொழிலில் உங்கள் நிர்வாகத்திறமை வெளிப்படும். நண்பர்கள், சகோதரர், பெண்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் உங்கள் நிர்வாகத்திறமை வெளிப்பட்டு உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். பயணங்களை தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருப்பதால் பயணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு வெற்றியை காணப்போகிறீர்கள். அதே நேரத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொண்டால் நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தி தரும். அவர்களுடைய அனுகூலம், ஆதரவு உங்களை இன்னும் மேம்படுத்தும் என்பதால் அவர்களால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமைகிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்திடுவாராக. முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். மீண்டும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சோம் சரவணபவாய நமக.